இப்போ நேற்று அந்த அதிசயம் நடந்த இடம், இந்த இயற்கை அதிசயம் நடந்த இடம் இன்றைக்கு பாருங்கோ, பெரிய பெரிய அலையெல்லாம் வருது. வாங்க, ராட்சத அலையெல்லாம் வருது. பாருங்க, கரையில நிற்கவே முடியலை, வந்து வந்து அடிக்குது தண்ணி. வணக்கம் ப்ரோவலே, இது Jaffna Tamil, எஸ்பி சீலன். இன்றைய நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், நிறைய பேர் எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்கள், நேற்று யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை கடற்பரப்பில் ஒரு அதிசயம் நடந்தது. இயற்கை அதிசயம்னு சொல்லலாம். அதாவது வந்து இந்த மேகங்கள் வந்து கடல் தண்ணியை மேல் இழுக்கிற அதிசயம் நடந்தது. அந்த இடத்துக்கு தான் நான் வந்திருக்கேன் பாருங்கோ. அதாவது முன்னா கடற்கரை, அந்த இடத்துல நான் நிற்கிறேன் பாருங்கோ. உண்மையிலே நேற்றைய தினம் என்ன வரையலாம் பொறுத்து, நான் நேற்றைய தினம் வந்து வன்னியிலன்றேன். அந்த அதிசயத்தை வந்து நிறைய பேர் நேரில் பார்த்துருக்குறாங்க. என்னால் வந்து பார்க்க முடியல. நான் இரண்டு நாளாக வன்னியிலன்றேன், அதில் வந்து பார்க்க முடியல. இன்றைய தான் வந்தேன். அப்போ நேற்று அடித்த அந்த இடம் வந்து அதன் நிலவரம் இன்றைக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் பார்ப்போன்னு வந்திருக்கேன். இப்போ நேற்று அந்த அதிசயம் நடந்த இடம், இந்த இயற்கை அதிசயம் நடந்த இடம் இன்றைக்கு பார்த்துருப்பீர்கள் தெரியும். இன்றைக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க வந்த நாங்கள். பார்த்துருப்பீங்க பால என்ன மாதிரி அடிச்சோன்னு சொல்லி பாருங்கோ. பாருங்கோ, தூரத்தில் ஒரு அலை வருது பாருங்கோ, பெரிய அலை வருது பார்ப்போம். இப்போ வர வர அலைன்ற அளவு பெருத்து கொண்டு போகுது. இப்போ நான் இங்கே வந்து இறங்கினிருந்து பார்க்க போனால் நேரம் செல்ல செல்ல அலை கூடிக்கொண்டே வருது பாருங்கோ. இப்போ இந்த முறை வார அலையை பார்ப்போம், எப்படி இவங்களோட கரைக்கு வரும் பாருங்கோ. பெரிய அலை வந்து கொண்டு இருக்குது. இந்த அலை கட்டாயம் கரைக்கு வரும் பாருங்கோ. ஐயோ, நானும் நினைஞ்சிட்டேன், சொன்னேன் தானே, நானும் நினைஞ்சிட்டேன். வேற வேற அலையின் அளவு கூடிக்கொண்டே போகுது, தொடர்ச்சியாக கூடிக்கொண்டே போகுது.
பாருங்க, இப்போ எனக்கு அந்த பெரிய அலை வந்து அடிச்சு போகுது. அப்படியே கீழே விழுந்துட்டு அப்படியே இருந்து கீழே இருந்துன்னா வீடியோ எடுத்தேன்னா அப்படியே அலை வந்து அடிச்சு விழுந்துட்டு அப்படியே பெரிய அலை வந்து அடிச்சு நான் சைட் கட்டுக்கிட்டேன்னா நின்றேன் பாருங்க. இப்போ நான் கொஞ்சம் தூரமாக வந்து நிற்கிறேன். முதல்ல நான் வந்து கிட்ட நின்றேன். ஒவ்வொருத்தர் நிற்க வந்து அலை வந்து வேகமாக அடிச்சது. இப்போ கொஞ்சம் தூரம் இந்த வந்துட்டேன் பாருங்க. இது வந்து அப்படிதான் இருக்குது. இப்போ பாருங்க, இந்த இடத்துல வந்து அலை வந்து என்ன என்ன அந்த வேகம் கூடிக்கொண்டே போகுது. அந்த அளவும் வேகமும் கூடிக்கொண்டே போகுது. அப்போ இந்த கரையில நிற்க பயமா கிடக்குது. இப்போ நான் கொஞ்சம் உள்ளுக்கு வந்துடுறேன். இங்கே வந்துட்டேன் பாருங்க. அப்படியே ஃபுல்லாக பார்த்தா தெரியும் பாருங்க, எல்லாம் அப்படியே. பொதுவாக வந்து இந்த பருத்தித்துறை கடற்பரப்புல வந்து நிறைய அதிசயம் நடக்கிற வளமை, இந்த மாரி காலங்களில் நிறைய அதிசயம் நடக்கிற வளமை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இதுக்கு முதல் இப்போ ஒரு மாதத்துக்கு முதலும் வந்து அந்த பெரிய எடை கொண்ட நிறைய எடை கொண்ட பெரிய பெரிய சுறா எல்லாம் மாட்டப்பட்டது. அது மாதிரி தான் இப்போ வந்து நேற்றைய தினம் வந்து அந்த இயற்கை அதிசயம் நடந்திருக்குது. இது போல இனி வரும் காலங்கள், அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் இனி வந்து மழைக்காலம். அப்போ இனி வரும் காலங்களில் நிறைய அதிசயங்கள் நடக்கும். இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சேனல் மூலம் உங்கள் கட்டாயம் தருவோம். எப்பவுமே எங்களோட ஜப்னா தமிழ் சேனலையும் ஜப்னா சீலன் சேனல் இரண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எப்பவுமே இணைஞ்சிருங்கோ. அடிச்சு கொண்டு எதிர்பார்த்தேன், அடிக்கலை. இப்படி எந்த இடத்துக்கு நாங்கள் சுற்றி பார்க்குறோம் பாருங்க, கொஞ்சம் பாருங்கோ. தூரமான வியூவில் காட்டுறேன் பாருங்கோ. அதெல்லாம் வந்து பயங்கரமாக ஆக்ரோஷமாக அடிச்சு கொண்டே இருக்குது. இங்கே பார்க்க போனால் இப்படி இங்கெல்லாம் பாருங்க முடியும். அலையெல்லாம் திறந்து அடிக்குது பாருங்கோ. அங்கால இந்த இடத்துல பாருங்கோ, தண்ணி அடிச்சு வருது, திரும்பவும் கீழே அப்படி இறங்குது. இப்படி இங்கால வார வார தண்ணி எல்லாம் பாருங்கோ, அப்படியே இங்கால வார தண்ணி எல்லாம் வந்து அப்படியே திரும்பவும் இறங்கு தண்ணி பாருங்கோ. ஐயோ எனக்கு மடிச்சு போடுது. இந்த வர வர அலையின் அளவு வந்து கூடி கொண்டு போகுது.